Hi friends, welcome to Sasti Kani YouTube channel. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பனங்கிழங்கு அல்வா, அதை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அது வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பனங்கிழங்கு வந்து நார் எடுத்து 3 பழங்கிழங்கு வேக வச்சு நார் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரசாக அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா மேலே ஃபுல்லாக சர்க்கரையாக நின்றுக்கும், கீழே மாவு வந்து இதாகிக்கும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வந்து வடை சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நெய் யூஸ் பண்ணுறவங்க நெய் யூஸ் பண்ணிக்கங்க. நான் நெய் யூஸ் பண்ணல. இப்போ வந்து நம்ம அந்த ஃபில்ட்ரு பண்ணி இல்லையா, அந்த மாவு வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற்றிருக்கோம். இது வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போது வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரும்பு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரும்பு சக்கரை போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அல்வா கலர்ற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டுக்குங்க. நான் முந்திரி பருப்புக்கு பதிலாக இது பாதாம் இதுதான் போட்டிருக்கேன். நான் முந்திரி பருப்பு யூஸ் பண்ணல. நல்லா போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அல்வா வந்து நல்லா ஓரளவுக்கு திரண்டு வந்திருக்கு. நல்லாவே அல்வா பதத்துக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.